இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா டிவியின் பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாம் மரியன்னையினுடைய மாசற்ற இருதய விழாவை நினைவாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நாம் பதிலுரை பாடலாக பார்க்க இருக்கின்ற பகுதி லூக்கா நற்செய்தியிலே நாம் பார்க்கக்கூடிய மரியாவினுடைய பாடல். இது இன்றைய நாளிலே இந்த நாளுக்குரிய ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், மரியாயின் மாசற்ற இருதயம் என்கின்ற அந்த விருப்ப நினைவினுடைய வாசகங்கள் இது அல்ல, மாறாக பொது காலத்தினுடைய வாசகம்தான். இருந்தபோதிலும் அது மரியன்னையின் பாடலாக அமைக்கப்பெறுவது இன்றைய நாளுக்கு பொருத்தம் நிறைந்த ஒரு விஷயமாகவே நான் பார்க்கின்றேன். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது என்று சொல்லி இன்றைய நாளில் நாம் பதிலுரை பாடலாக தியானிக்கின்ற இந்த ஒரு பகுதிதான் அன்னை மரியாளுடைய மாசற்ற இதயம் எப்படி ஆண்டவரை போற்றி புகழ்ந்தது என்று சொல்லி மகிழ்கின்ற இந்த ஒரு நாளினுடைய ஒரு சிறப்பம்சமாகவே இருக்கின்றது. இந்த ஒரு பகுதியை நாம் பார்க்கின்ற போது, மரியன்னையின் பாடலை நாம் முழுக்க வாசிக்கின்ற போது, நாம் பழைய ஏற்பாட்டில் இதே போல ஒரு பாடலை, இதே போல ஒரு சூழ்நிலையை நம்மால் பார்க்க முடிகின்றது. 1 சாமுவேல் 2வது அதிகாரத்தில் ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது என்று சொல்லி அன்னா பாடுவதை தன்னுடைய மகன் சாமுவேலுக்காக அவர் நன்றி செலுத்தி பாடக்கூடிய ஒரு பகுதியினுடைய ஒரு பிரதிபலிப்பாகவே இந்த ஒரு பாடலும் அமைய பெற்றிருக்கின்றது. எனவே அன்னை மரியாவினுடைய பாடலும் அண்ணாவினுடைய பாடலும் இரண்டும் ஒரு மனத்தோராய் ஆண்டவரை எப்படி அவர்கள் புகழ்ந்து பாடினார்கள் என்று சொல்லி நம் முன் படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு பகுதிகளாகவே இருக்கின்றது. இன்றைய பதிலுரை பாடலாக நாம் பார்க்கின்ற இந்த ஒரு பகுதியில் பார்க்கின்ற போது, அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திக்க செல்கின்ற போது அவர் ஆண்டவர் எனக்கு சொன்னதை நம்பி நான் இவ்வாறு நடந்து கொள்கின்றேன், அவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகின்றேன் என்று சொல்கின்ற போது அன்னை மரியாளை பார்த்து எலிசபெத்து வாயார வாழ்த்துகின்றார். அப்படி அந்த வாழ்த்தையை கேட்டவுடனே அன்னை மரியாள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுகின்றார். இந்த பாடலினுடைய இரண்டு பகுதிகளாக நாம் பார்க்கலாம். இந்த பாடலை நாம் இரண்டு பகுதிகளாக நாம் பார்க்கலாம். முதல் பகுதியில் ஆண்டவர் தாழ்நிலையில் இருந்த என்னை கடைக்கண் நோக்கி பார்த்து என்னை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தவும் அவருடைய மேன்மையை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பகுதியாகவும் முதல் பகுதி அமைந்திருக்கின்றது.
இரண்டாம் பகுதியில் அவர் சமூகத்தில் நிலவக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் அவர் நீதியை வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்றார் போல் ஆண்டவர் சமூகத்தில் செய்யக்கூடிய அனைத்து நலன்களையும் படம் பிடித்து காட்டுவதாக இருக்கின்றது. இன்றைய நாளிலே நாம் பார்க்கின்ற போது ஆண்டவர் அந்த கடைக்கண் பார்த்து மரியா தன்னுடைய தாழ்நிலையை மேன்மையாக கருதவில்லை. மாறாக ஆண்டவருடைய பேரன்பையும் அவருடைய இரக்கத்தையும் தான் இன்றைய நாளில் அவர் மேன்மையாக கருதி கொண்டிருக்கின்றார். எனவே மரியா அதனை மேன்மையாக கருதியதால் தான் இன்றளவும் அவருடைய மாசற்ற இருதயம் ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கின்றது. அன்னை மரியாளிடமிருந்து நாமும் கற்றுக்கொள்ள வேண்டியதுதான், ஆண்டவர் நமக்கு செய்த அந்த மேன்மையான காரியங்களுக்காக எப்பொழுதும் நன்றி செலுத்தக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இரண்டாம் பகுதியாக நாம் பார்க்கின்ற போது இந்த சமூகத்திலே செல்வர்களை மக்கள் மதிப்பார்கள், ஏழையர்களை அவர்கள் பொருட்டாக கருதுவதில்லை என்று நாம் அநேக இடங்களில் பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் பார்க்கின்ற போது அவர் செல்வரை வெறுங்கையராய் அனுப்புகின்றார், பசித்தோருக்கு தான் அவர் உணவு அளிக்கின்றார், வறியவருக்கு தான் அவர் நலன்களை செய்கின்றார். எனவே ஆண்டவருடைய பார்வையில் பார்க்கின்ற போது அவருடைய நீதி அனைவரும் சமமாக இருக்க வேண்டும், அனைவருமே சமமான ஒருவராக வாழ வேண்டும் என்றுதான் அவர் தன்னுடைய நீதியை வெளிப்படுத்துகின்றார். இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்வில் நாம் நம்மை போன்றவர்களை, நம்மை விட வசதி படைக்காதவர்களை நாம் எப்படி பார்க்கின்றோம்? ஆண்டவருடைய நீதியை நாம் ஏற்று அவரை போல நாமும் மற்றவர்களுக்கு நீதியை கொடுக்கவர்களாக இருக்கின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவரத்தில் நாம் நம்மையே ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நீர் எப்படி அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்து அவர் மூலமாக எங்களுக்கு ஒரு முன் மாதிரியை கொடுத்தீரே, அவரை போல நாங்களும் உம்மை எந்நாளும் வாழ்த்தி போற்றவும், நீர் எப்படி மக்களுக்கு நீதியானதை செய்தீரோ அதே போல நாங்களும் மக்களுக்கு நீதி வழங்கக்கூடியவர்களாய் இருக்க எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.